ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய குணம் எம்பத்தட்டிக். அதாவது மற்றவர்களுடைய அந்த சூழ்நிலைகளில் நான் இருந்தேன் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்து அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய உணர்வுகள், அவங்களோட விஷயங்களை புரிந்து கொள்வதற்கான ஒரு திறன்தான் எம்பத்தட்டிக் அப்படின்னு சொல்கிறோம். ஆக்சுவலாக எம்பத்தி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராட் டேர்ம். இதில் நிறைய டிஃப்ரெண்ட் லெவல்ஸ், வெரைட்டிஸ் இருக்குது. ஒன்று காக்னேட்டிவ் எம்பத்தி அப்படின்னா மற்றவர்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய நம்பிக்கைகள் இதெல்லாத்தையும் வந்து புரிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாற் போல் செயல்படுவது. இது வந்து கஸ்டமர் சர்வீஸ் ஃபீல்டில் ரொம்ப வந்து உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு குணம் இது. உதாரணத்துக்கு ஒரு வண்டி வாங்கிறதுக்காக ஒருத்தங்க வராங்க அப்படின்னா அந்த வரக்கூடியவங்களுடைய நம்பிக்கை என்ன, அவங்களுடைய அனுபவங்கள் என்ன, அவங்க என்ன மாதிரி தாட்ஸ் உள்ளே வச்சுட்டு வாங்கிறதுக்கு வந்திருக்காங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசுகிறப்ப ஈஸியாக என்ன பண்ணிடலாம், வண்டியை சேல் பண்ணிடலாம், பிஸ்னஸும் டீல் பண்ணிடலாம். ஸோ இது காக்னேட்டிவ் எம்பத்தின்னு சொல்கிறோம். ரெண்டாவது எமோஷ்னல் எம்பத்தி. அதாவது ஒருத்தருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கான ரெஸ்பான்ஸ் கொடுக்கறது தான் எமோஷ்னல் எம்பத்தி. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டோன்னா, ஒரு அம்மா இருக்காங்கன்னு வைங்களேன். ஸோ அந்த அம்மா வந்து இந்த குழந்தையை பார்த்து சிரிக்கிறாங்க, ஸ்மைல் பண்ணுறாங்க. இப்போ இந்த குழந்தை அந்த அம்மாவனுடைய அந்த ஸ்மைலை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த வைப்ஸை ரிசீவ் பண்ணிவிட்டு அதற்கான ஒரு ரெஸ்பான்ஸாக என்ன பண்ணுது, அந்த குழந்தையும் அம்மாவை பார்த்து சிரிக்குது. ஸோ இது ஒரு விதமான எமோஷ்னல் எம்பத்தி. பட் இது கொஞ்சம் வேறு லெவலில் கூட இருக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு குழந்தை அழுதுகிட்டே இருந்தது அப்படின்னா அந்த வைப்ஸை பிடிச்சி இன்னும் குழந்தை இன்னொரு குழந்தை கூட அழ ஆரம்பிச்சிடும். ஸோ இது கூட எமோஷ்னல் எம்பத்தின்னு தான் சொல்கிறோம். பட் தேர்ட் லெவல் வந்து கம்பேஷனேட் எம்பத்தி. ஸோ இது என்ன அப்படின்னா மற்றவங்களுடைய விஷயங்களை தெரிஞ்சு புரிஞ்சிக்கிறதோட ஸ்டாப் பண்ணாமல் அதை சரி பண்ணுறதுக்காக ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கிறது, ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது, இது கம்பேஷனேட் எம்பத்தி. ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். யாரோ ஒருத்தருக்கு ஒரு கையில் அடிபட்டிருக்கு, அவருக்கு ரொம்ப வலியாக இருக்குது, பெயின் தாங்க முடியல, அழுதுட்டு துடிச்சிட்ருக்காருன்னு வைங்களேன். இப்போ காக்னேட்டிவ் எம்பத்தினா ஓகே, அவங்களுக்கு வலி இருக்குது, அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசுறது. எமோஷ்னல் எம்பத்தினா ஆஹா அவங்க அழறாங்களே, அவங்க துடிக்கிறாங்களே, கதறாங்களே அப்படின்னு அதை பார்த்து அந்த வலியை தானும் ஃபீல் பண்ணி அவங்களும் அழ ஆரம்பிச்சிருவாங்க. இது எமோஷ்னல் எம்பத்தி. ஆனால் கம்பேஷனேட் எம்பத்தி அப்படிங்கிறது என்னென்னா, ஓகே இவங்களுக்கு கையில் அடிபட்டிருக்கு, இவங்க வலி இருக்குது, துடிச்சிட்ருக்காங்க, இப்போ இதை எப்படி சரி பண்ணலாம், என்ன செய்யலாம், மேபி இதை இவங்களை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காட்டலாமா, இல்லை ஏதாவது மெடிசன்ஸ் ஆயின்மெண்ட்ஸ் வாங்கி இதை அப்ளை பண்ணலாமா, இல்லை ஏதாவது க்ளீன் பண்ணோமா, சரி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப் எடுக்கிறது கம்பேஷனேட் எம்பத்தின்னு சொல்கிறோம்.
ஸோ யார்கிட்ட இந்த எம்பத்திங்கிற குணம் இருக்கோ அவங்க ரொம்ப நல்ல ஒரு லிசனராக இருப்பாங்க. ஏன்னா மற்றவங்களுடைய சூழ்நிலைகள், எண்ணங்கள் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க பேசுகிறத வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு வேல்யூ கொடுத்து அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இவங்க கேட்பாங்க. ஸோ ஒரு குட் லிசனராக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி லிசன் பண்ணுறப்ப நேச்சுரலி அவங்களால ஈஸியாக வைப்ரேஷன்ஸை கேட்ச் பண்ண முடியும். அது மட்டும் கிடையாது, இந்த குணம் இருக்கிறப்ப பேசக்கூடியவங்க எப்படி இருக்காங்க, ஸோ ஏதாவது பொய் சொல்கிறாங்க அப்படின்னா கூட அதையும் ஈஸியாக கேட்ச் பண்ணிடுவாங்க. பிரச்சனைகளுக்கான தீர்வு கொடுக்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த நல்ல குணத்தை நம்மளும் வாழ்க்கையில் கொண்டு வரலாம். நாமும் வாழ்வில் வளம் பெறுவோம். நன்றி. ஓம் சாந்தி.